Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து மல்லிகைப்பூ செடி அதிகமான முட்டு வச்சு அதிகமான பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி உரம் இந்த சீசனில் கொடுக்க போகிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டோட அளவு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இது ஒரே ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் ஈஸியாக, அதாவது இதுக்கு பார்த்தீங்கன்னா செலவே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த நம்ம சும்மா வந்து வேஸ்ட்டாக தூக்கி போகிற பொருளை வச்சு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி மல்லிகைப்பூ செடி கொடுத்தாலே போதும், நல்லா வந்து அதிகமான முட்டுக்கள் வச்சு அதிகமாகவே பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அதுவும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். அது இல்லாமல் இப்போ வேறு சீசன் வேறு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ண பார்த்து நல்லாவே ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்டெப்பாக வந்து இதை நம்ம பிரிச்சிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கவர் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஒரு சீசன் பூ பூத்து முடிஞ்சிட்ட உடனே அந்த மல்லிகைப்பூ செடியை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த கிளைங்களை வெட்டி கவர் பண்ணி விட்டுருவோம். இது போல் அதுதான் ஃபஸ்ட்டு. நாம் அது வெட்டாமல் எந்த உரம் கொடுத்தாலுமே அதுக்கான ரிசல்ட் வந்து வரவே வராது. சீசன் வந்து ஃபுல்லாக வந்துடுச்சுன்னா கூட ஒரு ஒரு பூ ரெண்டு பூ அதோடு வந்து பூத்து நின்றுடும். கண்டிப்பாக வந்து கவாத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உரம் கொடுக்க ஆரம்பிச்சு, நீங்கள் உரமே கொடுக்கலனாலுமே கவாத் பண்ணி விட்டாலுமே நல்ல ஒரு க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது அந்த கவாத் பண்ணி விட்டது வந்து புது துளிர் எடுத்து நல்லா வந்து முட்டு வந்து வைக்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நம்ம அடிஷ்னலாக அந்த உரம்லாம் கொடுக்குறது. இல்லை கரெக்டாக வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெட்டி விட்டதில் வந்து இப்போ வந்து துளிர் வந்து இப்போ பூ பூத்து முடிஞ்சிருக்கும் இல்லையா, அது தெரியுதுங்களா? அது அதுக்கப்புறம் வந்து அடுத்த துளிர் வராது. அதை கட் பண்ணி எடுத்துட்டால் மட்டும்தான் கீழே இருக்கிற அந்த அடி ஸ்டெம்மில் வந்து துளிர் வர ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம போன சீசனில் எது எதெல்லாம் துளிர் வந்து அந்த பூ இருந்ததோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஃபுல்லாகவே செடி, அதாவது ஒரு ஒரு இன்ச் அளவு செடி அந்த தடிமனான அந்த ஒயிட் கலரில் இருக்கிற ஸ்டெம்மை மட்டும் விட்டு இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடுறோம். தெரியுதுங்களா? இந்த அளவு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற உரம் வந்து அந்த கட் பண்ண இடத்துலேருந்து வர துளிரில் வந்து நல்லா வந்து அதிகமாக மொட்டு வைக்க வந்து ஆரம்பிக்கும். இதே போல் கீழே இருக்கிற ஒரு செடியிலுமே நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிற செடியை வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த ஒயிட் கலர் இருக்கிற ஸ்டெம்மை மட்டும் விட்டுருவோம். உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். இந்த செடி தான் நம்ம வந்து அதிகமான, அதாவது மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சும்மா நம்ம கட் பண்ணி விட்டு இந்த உரத்தை சேர்த்து இது அந்த மேலே இருக்கிற செடி கொடுக்க பார்த்து இதுக்குமே சேர்த்தே கொடுப்போம். ரெண்டுத்தோட க்ரோத்தையுமே நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னே சொன்ன மாதிரி தான் ஒரு செலவு இல்லாத பொருள்னால் இந்த வாழைப்பூ தான். வாழைப்பூவை கூட நம்ம ஃபுல்லாக போட போகிறதில்ல, ஒரு பத்து ரூபான்னு வரும்னு வச்சுங்களேன். இதுவும் அதுவும் நம்ம சமைக்கல யூஸ் பண்ணிவிட்டு அந்த வேஸ்ட்டை வச்சு தான் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதையுமே ஃபுல்லாக போட்டு ரெடி பண்ண போகல. இந்த அளவுக்கு ஒரு வாழைப்பூ இருந்தாலே போதும். மேக்ஸிமம் ஒரு பத்து செடி வரைக்கும் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி நம்ம கொடுக்கலாம். அதை எல்லாத்தையும் நம்ம சமையலுக்கு எடுத்ததுக்கு போக மீதி இருக்கிற அந்த வேஸ்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நாம் அதை வச்சு தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதை ரெடி பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ரெடி ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்லேயே இது ரெடி ஆகி நம்ம வந்து செடிங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இந்த அளவு எடுத்துக்கிற அந்த வேஸ்ட்டை வச்சு நம்ம அந்த இருக்கிற பெரிய பெரிய பீசஸ்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துப்போம். எந்த அளவுக்குன்னா ஒரு சின்ன டப்பாவில் போட்டு அடைக்கிற மாதிரி. ஏன்னா அப்படியே போட்டால் அந்த எசன்ஸ்லாம் இறங்குறது கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கட் பண்ணி போடப்போது ஈஸியாக வந்து அந்த எசன்ஸ்லாம் இறங்கிடும். இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து ஒரு ஜார்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ எதுலேயோ ஒன்று மூடி போட்டு டைட் பண்ணுற மாதிரி எடுத்து அந்த கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி இல்லை, நம்ம அந்த வீட்டில் அரிசி பருப்பு இதெல்லாம் கழுவோம் இல்லைங்களா, இதில் ஏதாவது ஒரு தண்ணி, அந்த அரிசி கழுவுன தண்ணியோ இல்லை பருப்பு கழுவுன தண்ணியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு ஃபுல்லாக, அதாவது இந்த ஜார் ஃபுல்லாக வர மாதிரி நம்ம ஊற்றிட போகிறோம். இது ஏன்னா நம்ம நாளைக்கே லிக்விட் ரெடி பண்ணி யூஸ் பண்ண போகிறதுன்றதுனால இந்த தண்ணியை மேக்ஸிமம் ஃபுல்லாக கிடையாது. சப்போஸ் இந்த தண்ணி உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைக்கலன்னா இந்த மாதிரி ஒரு ஜக் அளவுக்கோ இல்லை ஒரு லிட்டர் அளவுக்கோ ஊற்றிட்டு மீதி வந்து நம்ம நார்மல் தண்ணியை கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து இருக்கிறதுனால இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நாள் வரைக்கும் நல்லா வந்து அந்த எசன்ஸ் வந்து அந்த தண்ணியோட கூட வந்து மிக்ஸ் ஆகட்டும். ஒரு நாள் கழித்து நம்ம எடுத்து வந்து செடிங்களுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஓகே, ஒரு நாளுக்கு அந்த நல்லா வந்து அந்த எசன்ஸ்லாம் வந்து இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு ரெண்டு நாள் கூட விட்டு கூட நம்ம திறந்து கூட அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதானா நான் ரெண்டு டைமே யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இந்த லிக்விடை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதிலே வந்து இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கப்புறமும் ரெடி பண்ணிக்கலாம். அதனால தான் நான் வந்து ஒரு நாள்லேயே எடுத்து யூஸ் பண்ணுறேன். அடுத்த நாளைக்கும் சேம் இதே மாதிரியே நான் கொடுத்துப்பேன். அதாவது இது மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் நம்ம கிடைக்கிறப்ப ரெடி பண்ணி கொடுத்தாலே போதும். மல்லிகைப்பூ செடி வந்து க்ரோத் நல்லாவே இருக்கும். அதோட ரிசல்ட் வீடியோவும் லாஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு தெரியும், அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம எப்படி ரெடி பண்ணி எந்த டைல்யூட் பண்ணி, அதாவது எந்த அளவில் டைல்யூட் பண்ணி நம்ம செடிங்களை கொடுக்குறது மட்டும் பார்த்தோம். இதுலேருந்து இந்த லிக்விடை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த பூவோட வேஸ்ட்டு தனியாக எடுத்து மறுபடியுமே அதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி வைக்கலாம். எந்த அளவுக்கு லிக்விட் வந்து உள்ளே இறங்கியிருக்குன்னு தெரியும். நம்ம ஊற்றின அந்த அரிசி கழுவுன தண்ணியோட சேர்ந்துமே இந்த லிக்விட் வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகிருக்கு. இதை வந்து தண்ணியோட கூட சேர்ந்து டைல்யூட் பண்ணி நம்ம டேரெக்டாக வந்து மல்லிகைப்பூ செடி கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, நம்ம அந்த எசன்ஸ் எடுத்தது மறுபடியும் இதுலேருந்துமே இன்னொரு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டு மறுபடியுமே நம்ம செடிங்களுக்கு மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் இதே ரேஷியோவில் கலந்து. அதனால் தூக்கிலாம் போட தேவையில்ல, மறுபடியுமே தண்ணி ஊற்றி வச்சு ஒரு வாரமாக வச்சுருங்க. இப்போ இதுக்கு மிக்சிங் பண்ண ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் is to three ரேஷியோவில், இப்போ ஒரு லிட்டர் எடுக்கிறீங்கன்னா ஒரு மூணு லிட்டர் அளவு தண்ணி கலந்து செடிங்களை வந்து டேரெக்டாகவே கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதை மேக்ஸிமம் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. இது செடியில் வந்து அந்த வேர் வழியாக கொடுத்தா தான் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா டைல்யூட் பண்ணி நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அந்த மல்லிகைப்பூ செடி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு செடியோட சைஸை பொறுத்து அது கொஞ்சம் சேர்த்து வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த செடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதே ஒரு கொஞ்சம் சின்ன செடியாக இருந்தால் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு.
இதே போல் இருக்கிற எல்லா செடியும், ஏன்னா நான் மேலே இருக்கிற செடி பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்தளவுக்கு வந்து அதிகமாக மொட்டு வந்து வைக்காது. இதுவே இந்த செடி பார்த்தீங்கன்னா நல்லாவே மொட்டு அதிகமாக வைக்கும். இந்த டைமில் கரெக்டாக கவாத் பண்ணி விட்டு இந்த மாதிரி உரம் கொடுக்க பார்த்து செடி வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் டெவலப் ஆகி அதிகமான மொட்டு வந்து வைக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்தோம் இல்லைங்களா கீழே, அந்த செடியில் எந்த அளவுக்கு க்ரோத் வந்ததுன்னு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வந்து எல்லா செடியும் அந்த நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணி விட்டோமோ எல்லா இடத்துலேருந்துமே அந்த துளிர் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இப்போ வந்து சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக நம்ம அடிஷ்னலாக என்னென்ன உரம் கொடுக்குறோன்ட்டு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். அந்தந்த உரம்லாம் நீங்கள் சேர்த்து கொடுக்க பார்த்து இதோட இன்னும் நல்லாவே க்ரோத் வந்து நிறைய பூ வைக்க ஆரம்பிக்கும். அதனால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்து ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா மினிமம் ஒரு பதினஞ்சு நாளாச்சும் கேப் விட்டுருங்க. அது இந்த மல்லிப்பூ செடின்னு இல்லை, நீங்கள் ரோஜா செடிக்கு நான் முன்னே அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து நிறைய பேர் அந்த கமெண்ட் தான் வந்திருந்தது. ஒரு உரம் கொடுக்குறேன்னா மினிமம் ஒரு ஒரு மாதம் விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாளாச்சும் கேப் விடுங்க. கேப் விட்டுட்டு அடுத்த உரம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரியாக்ஷன் அதிகமாகி செடி வந்து காயறதுக்குமே வாய்ப்பு இருக்கும். தெரியுதுங்களா? சீசன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஆனால் வந்து செடி வந்து ஓரளவுக்கு நல்லாவே பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே வந்து மொட்டு அந்த புது துளிர் எடுக்கிறதுலாம் மொட்டு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் உரம் கொடுக்குறதுமே நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த கேப் விட்டு கொடுங்க. அப்போ தான் வந்து அந்த உரம் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த உரம் செடிக்கு நல்லா போய் சேர்ந்து அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்த்ததுக்கப்புறம் அடுத்த உரம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு வீடியோவை பார்த்து பார்த்து அடுத்தடுத்த உரமாக கொடுத்துட்டு போனீங்கன்னா எதில் அது வந்து ரிசல்ட் வருதுன்னே தெரியாமல் போயிடும். அதே போல் இதுக்கு அடுத்த உரம் இதுக்கு மல்லிகைப்பூ செடிக்கு என்ன உரம் கொடுக்குறது, அந்த எலுமிச்சை சா தோலை வச்சு ஒரு லிக்விட் உரம் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி அதோட வீடியோவுமே அப்டேட் பண்ணியிருப்பேன். இது இல்லாமல் ஒரு மல்லிகைப்பூ செடி பற்றி ஒரு ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு தர்றது தான். எந்த அளவுக்கு அதாவது அந்த ஸ்டெம்மை நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு தான் புதுசாக துளிர் எடுத்து அதிகமான வந்து பூக்கள் இந்த மாதிரி பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கட் பண்ணாத என்ன தான் உரம் கொடுத்தாலுமே கண்டிப்பாக வந்து செடி வந்து இந்த அளவு வந்து பூலாம் அதிகமாகலாம் பூக்காது. சும்மா ஒரு ரெண்டு பூ இல்லை அதோட கம்மியாக தான் பூத்துட்டு அதோட அந்த சீசனே முடிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக வந்து கட் பண்ணி விடுங்க. செடியெலாம் ஒன்றும் காயாது. ஓகேங்களா? அந்த கட் பண்ணுற அளவை மட்டும் பார்த்துங்க. அந்த ஒயிட் கலர் ஸ்டெம்முக்கு மேலே கட் பண்ணி விடுங்க. புதுசாக எடுத்த துளிர் பூ பூத்து முடிஞ்சிட்டு இருக்கும். அது எந்த இடத்துலேருந்து எடுத்துச்சோ அதில் தான் அளவை கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அடுத்த துளிர் அதிலேருந்து எடுத்து பூ பூக்க ஆரம்பிக்கும். அதே போல் இந்த உரம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கிறப்ப, இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணும்ல, மாதத்துக்கு ஒரு டைம் கிடைச்சாலுமே இந்த சீசன் அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணாலுமே இது நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் தரும். அதனால் அடிக்கடிலாம் யூஸ் பண்ணணும் இல்லை, நமக்கு எப்போ கிடைக்குதோ அந்த டைமில் அதை தூக்கி வீணாக்காத இந்த மாதிரி லிக்விட் உரமாக ரெடி பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம மேலே கொடுத்த உரத்துக்கான ரிசல்ட்டு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் மல்லின்னு சொல்கிறது நல்லாவே வந்து க்ரோத் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லாவே வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நான் கட் பண்ணி விட சொன்னது. அது தெரியுதுங்களா? நம்ம எந்தெந்த இடத்துலலாம் கட் பண்ணி விட்டோமோ அந்தந்த இடத்துலலாம் புது துளிர் எடுத்து நல்லா வந்து அதுக்கான மொட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து அந்த செடி மாதிரி அதிகமான மொட்டு வந்து வைக்காது. ஒரு கிளை வந்துச்சுன்னா அந்த ஒரு துளிரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மொட்டு தான் வைக்கும். அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு ரெண்டு மொட்டு வைக்கும். இன்னும் கட் பண்ணி விட்டதெல்லாம் சின்ன சின்னதாக இப்போ தான் துளிர் வர ஆரம்பிக்குது. இது தெரியுதுங்களா? ஓரளவுக்கு அந்த சின்னதாக ரோஸ் எந்த அளவுக்கு பூக்குமோ அந்த அளவுக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அதாவது நார்மல் மல்லிகைப்பூ சைஸோட கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கும். அதனால தான் அந்த ஒரு துளிரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூவோட வரும். கண்டிப்பாக அந்த மல்லிகைப்பூ சீசனுக்கு ஏற்ற ஒரு வீடியோன்னு நினைக்கிறேன். இந்த டைமே பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இந்த சீசனுக்கு வந்து இந்த பூச்செடி மல்லிகைப்பூ செடி வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. ஏன்னா இந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிங்கன்னா நிறையாவே க்ரோத் வந்து எடுக்கலாம். இப்போ பார்க்குற மாதிரி எல்லா செடியுமே அந்த மொட்டு வந்து நம்ம கட் பண்ணி எந்தெந்த செடியெல்லாம் விட்டு அந்த உரம் கொடுத்தோமோ எல்லா செடியிலையுமே வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிச்சு. சேம் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.